உள்ளத்தில் நல்ல உள்ளம் உறங்காதென்பது வல்லவன் வகுத்ததடா. கர்ணா வருவதை எதிர்கொள்ளடா. உள்ளத்தில் நல்ல உள்ளம் உறங்காதென்பது வல்லவன் வகுத்ததடா. கர்ணா வருவதை எதிர்கொள்ளடா. தாய்க்கு நீ மகனில்லை, தம்பிக்கு அண்ணனில்லை. தாய்க்கு நீ மகனில்லை, தம்பிக்கு அண்ணனில்லை. ஊர்பழி ஏற்றாயடா, நானும் உன் பழி கொண்டேனடா. நானும் உன் பழி கொண்டேனடா. உள்ளத்தில் நல்ல உள்ளம் உறங்காதென்பது வல்லவன் வகுத்ததடா. கர்ணா வருவதை எதிர்கொள்ளடா. மன்னவர் பணி ஏற்கும் கண்ணனும் பணி செய்ய உன்னடி பணிவானடா. கர்ணா மன்னித்து அருள்வாயடா. கர்ணா மன்னித்து அருள்வாயடா. செஞ்சோற்று கடன் தீர்க்க சேராத இடம் சேர்ந்து வஞ்சத்தில் வீழ்ந்தாயடா.
கர்ணா வஞ்சகன் கண்ணனடா, கர்ணா வஞ்சகன் கண்ணனடா. உள்ளத்தில் நல்ல உள்ளம் உறங்காதென்பது வல்லவன் வகுத்ததடா கர்ணா, வருவதை எதிர்கொள்ளடா.
ஐயையோ, தர்மம் இப்படி விழுந்து கிடக்கிறதே. யாசிக்க வந்த நானும் ஏதும் பெற முடியாத பாவியாகிவிட்டேனே.
யாச்சகமா? பெரியீர், ஏது வேண்டும்? என்னிடம் இருக்கும் எதையும் பெறலாம். இப்போது உயிர் ஒன்றுதான் இருக்கிறது. அது வேண்டுமா? இல்லை என்றேன் என்ற சொல் வராமல் இருப்பதை கேட்டு பெற்று இறக்கும் போதும் எனக்கு பெருமை வரச் செய்யுங்கள்.
நீ செய்த தர்மத்தின் பலனையெல்லாம் எனக்கு தாரி வார்த்து கொடுத்து விடு, அது போதும்.
ஆஹா, எவ்வளவு சிறந்த சேவைக்கு என்னை ஆளாக்கினீர் பெரிய. தர்ம பலன் எனது உயிர், இரத்த பலன் எனது உடல். உடலால் தாரை வார்த்து உயிரை உமக்களிக்கிறேன். நான் செய்த தர்ம பலன்களெல்லாம் நீர் பெறுவீர்.
கர்ணா, அழியா புகழோடு முக்தியும் பெறுவாய் நீ.
எனக்கு முக்தியும் சித்திக்கும் என்று அருள் புரியும் நீர் யார்?
நானா? பார்.
ஆஹா, பரந்தாமா, லோகநாயகா, உன் கருணைதானா என்னை ஆட்கொண்டது? ஆஹா, யாருக்கும் கிட்டாத பெரும் பேர் எனக்கு.
அர்ஜுனா, இப்போது தொடுவன் பாணத்தை. கர்ணன் முடிந்து விடுவான்.
கர்ணா,
கர்ணா,
ஐயோ மகனே, மகனே, ஐயோ மகனே, சாகா புகழும் பலமும் கொடையும் கொண்ட உன்னை விட்டு உயிர் பிரிந்ததா?
நகுலா, நகுலா, என்ன இது? அம்மாவின் குரல் கேட்கிறதே. இறந்தது அர்ஜுனனா அல்லது கர்ணனா? கர்ணனேதான், சந்தேகமே இல்லை அண்ணா. பிறகு ஏன் அம்மா மகனே மகனே என்று அலற வேண்டும்?
அம்மா, என்னம்மா இது?
என் மகன் எல்லோருக்கும் மூத்தவன். பின் வந்தவங்களை பிழைக்க வைக்க தன் உயிரை தந்த என் முன்மகன் இவன்தான்.
ஐயோ, என்ன கொடுமையப்பா இது! உடன் பிறந்தவரை, அதிலும் அனைவருக்கும் முன் வந்தவரையா நான் அடித்தேன். வாழ்வு கெட்டவன் நான். எதிரிகளின் மாவீரனை கண்ட போதெல்லாம் பன்முறை அண்ணன் போல் எனக்கு காட்சி தந்தான். கிருஷ்ணா, கிருஷ்ணா, வஞ்சகன்றி உன்னால் அல்லவா அந்த உத்தமனை நான் கொன்றேன்.
<laughs> நான் கொன்றேன், நான் கொன்றேன் என்று ஏன் நீ வீணில் மார்தட்டிக் கொள்கிறாய்? உன் ஒருவனால் அவனை கொல்ல முடியுமா? உனக்கு முன்னாலேயே 6 பேர் அவனை கொன்று விட்டார்களே.
என்ன சொல்லுகிறாய் கிருஷ்ணா?
ஆமாம், நடந்ததைத்தான் சொல்கிறேன். முதன் முதலில் கர்ணனது கவச குண்டலங்களை இந்திரன் யாசித்து கவர்ந்து சென்றான். இரண்டாவது, பிரம்மாஸ்திரம் அவனுக்கு பயன் தராது போகட்டும் என்று பரசுராமர் சபித்து விட்டார். மூன்றாவது, கர்ணனால் மகனை இழந்த ஓர் அந்தணர் சமயத்தில் தேர் ஓடாது நிற்கட்டும் என்று சாபமிட்டு பழி தீர்த்தார். நான்காவது, நாகாஸ்திரத்தை உன் மீது இரண்டாம் முறை விடக்கூடாதென உன் தாய் குந்தி வரம் பெற்றார். ஐந்தாவது, சல்லியன் தேரை நடுவழியில் நிறுத்திவிட்டு போய்விட்டான். ஆறாவது, தேரை கீழ் அழுத்தி நாகாஸ்திரம் உன்னை கொல்லாமல் நான் தடுத்து விட்டேன். ஆக 6 பேர் உன்னை காத்து அவனை ஏற்கனவே கொன்று விட்டேன். கடைசியாக செத்த பாம்பை நீ அடித்துவிட்டு நான் தான் கொன்றேன், நான் தான் கொன்றேன் என்று வீராப்பு பேசுகிறாய். பாவம் பழி என்று பதறுகிறாய்.
நண்பா, போயிட்டாயா கர்ணா? இதுவரை சேர்ந்திருந்தது போல் இறப்பிலும் இருவரும் சேர்ந்து இறப்பதன்றோ நட்பு. ஆனா செயற்கரிய நரமனான் செய்த நீ பிறருக்கரிய இடமல்லவா பெற்றிருப்பாய். கடையன்னார் நான் இறப்பினும் நீ அடைந்திருக்கும் வீடு நான் இருக்க இடம் தருமா? ஐயோ
என் தெய்வம் என்னை விட்டு போய்விட்டதா? பாருங்களப்பா, என் கடவுள் தரையில் விழுந்து கிடப்பதை பாருங்கள். பார்த்து நன்றாக பொறுத்து போங்களப்பா. நீங்கள் விரும்பாத உங்கள் மகன் இனி மண்ணில் வாழ மாட்டான். அத்தா, நீங்களும் உங்கள் மகனும் சென்ற இடத்திற்கு என்னையும் அழைத்துச் செல்லுங்கள் அத்தா. அத்தா.
கர்ணா, கர்ணா, தம்பிமாரை வரும் தாழ்படிய நீ முடிசூடி உலகாள வேண்டும் என கனவு கண்டிருந்தேன். கர்ணா, கர்ணா,
நீ ஏனம்மா அழுகிறாய்? 5 பிள்ளைகளை மலை போல் வைத்துக் கொண்டு இப்படி கண்ணீர் வடிப்பது உன் போன்ற தாய்க்கு தகுமா? எனக்கென உலகில் இருந்த ஒரே மகனையும் இழந்து தவிக்கும் நான் அல்லவோ அழ வேண்டியவள். எல்லோரும் சேர்ந்து என் மகனை கொன்று விட்டீர்களே. உங்களுக்கு புகழ் உண்டா? மோட்சம் உண்டா? விமோசனம் உண்டா?
தாங்கள் யாரம்மா?
தர்ம தேவதே, தர்மத்திற்கென ஒரே மகன் அவதரித்திருந்தான். அவன் தோன்றியதில் தர்மம் தழைத்ததே என தாய் நான் பூரித்திருந்தேனே. கிருஷ்ணா, கிருஷ்ணா, அவனையும் வாழ விடாது எத்தனையோ சரி செய்து உன் வேலையை முடித்துக் கொண்டாயே. கருணை கடவுளுக்கு இது அடுக்குமா? கிருஷ்ணா, நீ வாழ்வாயா?
தர்மமாதா, அறமறிந்த நீயும் பிறர் போல் புலம்புதல் நீதியா? என் செயல் விதிமாறி அமையுமா?